ஹாய் ஆல், இன்றைக்கி நான் vlogனா டேஸ்டியான மீன் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், ஒரு தொண்டை இஞ்சி அண்ட் ஒரு பத்து பல்லு பூண்டு இதெல்லாம் எடுத்துக்கணும். சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா நீள நீளமாக நறுக்கிக்கணும். பூண்டையும் இஞ்சியும் வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா சூடானதுக்கப்புறமாட்டு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமாட்டு நம்ம நறுக்கி வச்ச இஞ்சி வந்து முதல்ல அதில் போடுங்க. அதில் போட்டு அது கொஞ்சம் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு அது கூட பூண்டையும் ஆட் பண்ணிங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த மாதிரி டார்க் ப்ரௌனில் வந்தோடனே அது கூட வந்து கருவேப்பிலை இது வந்து ஒரு ரெண்டு கொத்து எடுத்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம நறுக்கி வச்சு மேக்னேட் பண்ண மீனையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சூற மீன் எடுத்துருக்கோம். நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் சூற மீன் தான் மீன் ஊறுகாய்க்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மீனையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து பொரிச்சு வச்ச அந்த உள்ளி, பூண்டு, இஞ்சியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் மசாலா மாதிரி. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து புளி கரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் வந்து மஞ்சத்தூள், வத்தல் தூள், அதுக்கப்புறம் பெருஞ்சீரக பொடி அண்டு மல்லிப்பொடி, அதுக்கப்புறமாட்டு பெப்பர் பவுடர், இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமாட்டு அதில் வந்து கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு வந்து நல்ல மிளகு போடுங்க. அதுவும் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு வந்து வெந்தயம், ஜீரகம் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச பொடியையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமாட்டு அதில் வந்து கரைச்சி வச்ச புளியையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது அந்த பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா, அதையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா இந்த மாதிரி வந்து வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம அதை நல்லா கொதிக்க விடணும். ஸோ அது இந்த மாதிரி வற்றி வந்ததுக்கப்புறமாட்டு நம்ம பொரிச்சு வச்ச மீனையுமே வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதையுமே வந்து சிம்மில் வச்சே நம்ம வந்து கொதிக்க விடணும். ஸோ இந்த மாதிரி கொதிக்க விட்டோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி டேஸ்டியான மீன் ஊறுகாய் ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம டூர் போகிறோம் இல்லைனா வந்து ஃபாரினில் இருக்கவங்களுக்கு க ஹாஸ்டல்ல நின்று படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒன் வீக் மேலே வைக்கிறீங்க அப்படின்னா வந்து வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. Thank you.